மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு கே.பாலகிருஷ்ணன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு, பங்கு சந்தையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. நீங்கள் இந்த பட்ஜெட்டை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஏழாவது முறையை மூணாவது முறையா ஆட்சிக்கு வந்திருக்கிறோம், புதிய பட்ஜெட் தாக்கல் செய்ய போறோம்னு சொன்னாங்க. ஆனா ஒட்டுமொத்தத்துல பாக்குற போது கிடைச்சிருக்கிற விவரத்தின் அடிப்படையில பாக்குற போது இன்னும் முழுமையா அந்த பட்ஜெட் டாக்குமெண்ட்டை வாங்கி பார்த்தாதான் முழு விவரம் தெரியும். பட் தோராயமா கிடைச்சது இவங்களை பார்த்தா அது வந்து இந்த பழைய முந்தையில, அதாவது வந்து இந்த பழைய கல் கல் வந்து புதிய முந்தையில இருக்குங்கிற மாதிரிதான் இருக்க தவிர ஒன்றும் பெருசா இல்லை புதுசா இருக்கிற மாதிரி எனக்கு வந்து படலை. குறிப்பா வந்து உலகம் பூராவிலும் எல்லா நாடுகள்லையும் தமிழ்நாடு உள்ளிட்ட இந்தியா உட்பட பல நாடுகளில் ஏற்பட்ட விவரமே கார்பரேட் நிறுவனங்களுக்கு குறைந்தபட்சம் ரெண்டு சதமான வரி போட வேண்டும் என்று இப்ப உலகத்தில் இருக்கிற பல நாடுகள்ல வற்புறுத்துறாங்க. ஏன்னா இன்னைக்கு அரசாங்கத்துக்கு ஏற்படக்கூடிய அதிகப்படியான செலவுகளை ஈடு கொடுக்கணும்னா கார்பரேட் நிறுவனங்களுக்கு நீங்க கூடுதலான வரியை போட்டாதான் மக்களுக்கு நிவாரணம் கொடுக்க முடியும். அப்படி போல ஐரோப்பிய நாடுகள்லேயே அந்த கோரிக்கை என்பது வலுப்பட்டுக்கிட்டு, அப்ப இந்தியாவிலேயும் அது வரும் என்றுதான் எல்லாரும் அது வரணும்னு எல்லாரும் வற்புறுத்துனாங்க. ஆனா இவங்க ஏற்கனவே கார்பரேட் நிறுவனங்களுக்கு சலுகை கொடுக்குற மாதிரி இப்போ வந்து கா வெளிநாட்டு கார்பரேட் நிறுவனங்களுக்கு இருந்தா நாற்பத்தஞ்சு சதமானம் நாற்பது சதமான வரியை அஞ்சு சதமானம் குறைச்சி முப்பத்தஞ்சு சதமானமா ஆக்கியிருக்காங்க. அப்ப கார்பரேட்டுகளுக்கு சலுகை கொடுக்குற மாதிரி இருக்க தவிர கார்பரேட்டை வரி போடுறதுங்கிற அதுல ஏற்கனவே கடந்த பத்து வருஷமா ஆறு பட்ஜெட்ல இப்படிதான் அவங்க செஞ்சாங்க. கார்பரேட்டுகளுக்கு மேலும் மேலும் பல சலுகை கொடுப்பது, சாதாரண மக்களுடைய வாழ்க்கை திட்டங்கள் வளர்ச்சி திட்டங்களை வெட்டி குறைப்பது என்பதுதான் அவங்களுடைய இதா இருக்கு. இந்த வருமான வரி பட்ஜெட்னு பாக்குற போது வெறும் வருமான வரிக்கு பட்ஜெட் குறைச்சிருக்காங்களே தவிர வேறு சில விஷயங்கள்ல அவங்க பட்ஜெட்ல உயர்வு ஏற்றிருக்காங்க. உதாரணமா இப்ப வந்து இந்த ஃபியூச்சர் இந்த பங்கு மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றவங்க, ஃபியூச்சர் ஃபைனான்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கெல்லாம் பத்து சதமான வரியா பன்னெண்டு சதமானமா உயர்த்திருக்காங்க. இதுல குறைச்ச மாதிரி குறைச்சிருக்காங்களே தவிர அதுல வந்து கூட்டி இருக்கிறது கொஞ்சம் கையில இருக்கிற தொகையை ஏதாவது ஒரு பங்கு மார்க்கெட்ல அல்லது இந்த வணிகத்துல ஈடுபடுத்தக்கூடிய அவங்களுக்கு வரி கூடுதலா போறதுங்கிறது இருக்கு. ஆகவே இதுல குறைச்சா அதுல ஏற்றிருக்காங்க, சமயத்துல அதுல குறைச்சி இதுல ஏத்துவாங்க. இந்த சித்து விளையாடல் தான் இந்த பட்ஜெட்ல நடக்குதுங்கிறது தான் நம்ம வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி விவசாயிகளுக்கு வந்து வந்து இந்த குறைந்தபட்ச விலை தீர்மானிக்கிறதுக்கு சட்ட பாதுகாப்பு வேணும்னு கேட்டாங்க. இந்தியா பூரா வந்து இவ்வளவு விலை கொடுக்கணுங்கிறதுக்கு ஒரு சட்ட பாதுகாப்பு வேணும்னு சொன்னாங்க. அதுக்காக தான் இவ்வளவு பெரிய போராட்டம்லாம் நடத்துறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இதுல வர்ற மாதிரி தெரியல, எந்த அறிவிப்பும் இதுல இருக்கிற மாதிரி தெரியல. எல்லாத்த விட நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மத்திய மத்திய பட்ஜெட்டா அல்லது மோடிக்கு வந்து கூட்டணிக்காரங்களுக்கான பட்ஜெட்டாங்கிற கேள்விதான் இதுல வருது. இப்ப பாத்தீங்கன்னா ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் பல வளர்ச்சி திட்டங்களுக்கு பணம் ஒதுக்குறாங்க, ஏராளமான நிதி ஒதுக்கப்படுது, பல திட்டங்கள் அங்க அறிவிக்கப்பட்டிருக்கு. ஒரு மாநிலத்துக்கு திட்டங்களை அறிவிக்கிறது நம்ம வேணாம்னு சொல்லலை. ஆனா இவங்க கூட்டணியில இருக்காங்க, ஒருவேளை இது கொடுக்கலன்னா ஆட்சி விட்டு போயிடுவாங்க, ஆட்சிக்கு ஆபத்து வந்துருங்கிறதுக்காக ஒரு ஒரு அவங்கள அரவணைக்கக்கூடியதுக்காக வந்து பட்ஜெட் ஒதுக்கப்பட்டிருக்க, திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்க தவிர இது வந்து இந்திய நாடு முழுவதுக்குமான பட்ஜெட் என்ன இருக்கு? இப்ப தமிழ்நாட்டுக்கு என்ன திட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க? தமிழ்நாட்டுல முதலமைச்சர் வந்து தொடர்ந்து வற்புறுத்திக்கிறது எங்களுக்கு என்னென்ன இதெல்லாம் பாக்கி இருக்கு நீங்க கொடுங்கன்னு சொன்னாரு. எய்ம்ஸ் உள்பட மெட்ரோ உள்பட எல்லாத்துக்கும் எதுவுமே அறிவிக்க வரலையே. அப்போ வந்து நாடாளுமன்றத்துல மத்திய அரசு தாக்கல் பண்ணிருக்கிற பட்ஜெட் இந்திய நாடு முழுமைக்குமான பட்ஜெட்டா அல்லது இவங்களுடைய கூட்டணி கட்சிகளா இருக்கிற பீகாருக்கும் ஆந்திராவையும் திருப்திப்படுத்தக்கூடிய பட்ஜெட்டாங்கிற கேள்விதான் வந்து சேருது.
என்ன?
இது வந்து எப்படி ஒரு நாட்டு தேசத்துக்கான பட்ஜெட் எப்படி சொல்ல முடியும்? தேசத்தை பூரா வசூல் வசூல் பண்ணி இவங்க கூட்டணி கட்சிகளை காப்பாத்துறதுக்காக பயன்படுத்துறது இது ரொம்ப துர்பாக்கியமானது, துரதிருஷ்டமானது. இது வந்து ரொம்ப மோசமான விளைவை தான் உண்டாக்கும் என்றுதான் நான் தெரிவிக்கிறேன். மற்றபடி அந்த பட்ஜெட் இதை பத்தி நாங்கள் ஒரு விரிவான அறிக்கை வெளியிடுவோங்கிறது தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.